ம் பத்து பொழப்புக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. மாப்பிள்ளை வேற உம்முன்னு உட்காந்துருக்கேன். மாப்பிள்ளை.
என்ன பாவா?
என்ன மாப்பிள்ளை, என்ன அமைதியாக உட்காண்டியே? பொழப்பு தளப்புக்கு போகிறதா என்ன?
ஆமாம், உன் பேச்சை கேட்டு பூசணிக்காயும் பொட்டை கோழியுமா தேடி ஊரில் உள்ள பொம்பளை அப்புறம் களி களி ஊத்துறாள்.
ம்.
அவ்வளோ திட்ட திட்டு காதில் கடப்பாறை விட்டு அடிக்கிற மாதிரி இருக்குது.
மாப்பிள்ளை, இதெல்லாம் நம்ம தொழில சகஜ மாப்பிள்ளை. நீ வேற காலையில் என்னத்தையா உன்னை பேசிக்கிட்டு இருக்க? முதல்ல வகுத்த வளர்க்குறதுக்கு ஒரு வழியை சொல்லப்பாரு.
பாவா, இதுக்கு மேலே வளர்க்காத பாபா, அசிங்கமாக இருக்கும்.
மாப்பிள்ளை, நான் இந்த வயித்தை சொல்லலையா, வயிறு சாப்பாடுக்கு பூவாவுக்கு என்ன பண்றது?
ஆ, அதுவா, நீ சொல்கிறதும் யோசிச்சு பார்த்தா கரெக்டாக தான் இருக்கு.
ம்.
சரி, என்ன பண்ணுவோம் நீ சொல்லு, நீ ஏன் சொல்லு.
மாப்பிள்ளை, பக்கத்து ஏரியாவில் அம்புட்டும் சேப்பு சேலை கட்டிக்கிட்டு கோயிலுக்கு கிளம்பிட்டாங்க.
ஆ,
அங்கே போனோம்னு வச்சுக்க, நம்ம வாட்டு கை வரிசையை காமிச்சிட்டு வந்துக்கிட்டே இருக்கலாம்.
அப்படியா?
ம்.
வீட்டில் ஆம்பளை எல்லாம் இருப்பாங்களே.
நீ வேற, அவங்க பஸ்ஸில் ஆட்டம் போட்டாங்கன்னா இவங்க பார்ல ஆட்டம் போட போறாங்க. அவங்க நான் வீட்லயா இருக்க போறாங்க? வா மாப்பிள்ளை, போய் கைவரிசையை பார்ப்போம்.
ஆமா பாபா, நம்மளுங்க பொண்டாட்டி ஊர்ல இல்லைனாவே கூத்தாட்டம் போடுவாங்க.
ம்.
அதுவும் 3 நாள் டூர் வேறுன்ற.
ஆமா ஆமா ஆமா, அவளுக்கு அங்கே ஆட்டம் தாங்க முடியாது.
சரி பாபா,
பச்சை கவுக்காம வரமாட்டாங்க.
போலாம்.
போலாமா?
வா டக்குன்னு.
எந்திரி.
ம். ஐயோ. பாபா, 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 ஏசி இருக்க வீட்டுக்கா கூட்டி போ பாபா.
என்னடா
வெயில் காலம் வெக்க தாங்க முடியல பாபா.
என்னடா சொல்லிக்கிட்டு இருக்க? நம்ம எங்கடா போய்கிட்டு இருக்கோம்? என்ன பிக்னிக்கா போய்கிட்டு இருக்கோம்? ஏசி ரூம் போடுறதுக்கு திருட போய்கிட்டு இருக்கோம்டா. வாடா பேசாம. உன்னையோட பெரிய அக்கப்புறா இருக்கு. ஏசி ரூமா ஏசி ரூமு. நீலாம் எப்படி களவாண்டு கஞ்சி குடிக்க போறியோ தெரியல. அதை நினைச்சா தான் எனக்கு பயமா இருக்கு. நான் இருக்கிற வரையும் உன்னை கொண்டு போறேன், வா. இதெல்லாம் வச்சு என்ன பண்றதுன்னு தெரியல.
அப்புறம் எப்படி போய் அண்ணாவை கூட்டிட்டு வர முடியும்? என்ன சொல்றீங்க ஆண்டி? சவுக்காளி வாங்க வெளியில இருக்கானா?
துறடா மாப்பிள்ள.
என்ன பாபா, என்ன திறக்க சொல்ற?
டேய், எப்பதான்டா கத்துக்கிற போற? தொழிலை கத்துக்கடா, துறடா. நாள் வராங்க நான் பாக்குறேன். டேய் டேய், ஏன்டா அப்படி சத்தம் போடுற? வெளியே தெரிஞ்சுன்னா கும்மிடுவாங்கடா. மெதுவா துறடா.
திறந்துருச்சு பாபா.
ஆ, திறந்துருச்சா? போடா போடா போடா, சத்தம்லாம் போடா போடா போடா, உள்ள போடா. எவனாவது இருக்காங்களான்னு பாத்துக்கிறேன்.
அம்மாடி உள்ள போய்க்குவோம்.
பாபா என்ன பாபா பீரோ அவ்வளவு சின்னதா இருக்கு?
டேய் இது பீரோலடா, பிரிட்ஜுடா.
பிரிட்ஜா? இது இங்க வச்சிருக்காங்க.
ஆமாடா மாப்பிள்ளை சாப்பிட்டு மிச்சம் மீதியை வச்சிருப்பாங்கடா.
அப்படியா?
ஆமாடா. திறக்காதடா. ஐயோப்பா, ஏன்டா திறந்த? அதுக்கு எனக்கு மயக்கமா இருக்குடா.
ஹாய், ஏன் பாபா?
எங்கடா பொம்பளை ஆளுங்க வீட்டுல வேலை பார்க்குற ஆளுங்க? இவன் ஒருத்தன் பிரிட்ஜ் எது பீரோ எதுன்னு தெரியாம சொல்றேன். வாடா பீரோவை காட்டுறேன்.
வா,
மாப்பிள்ளை வாடா, இங்க இருக்கடா பீரோ. இதுதான்டா பீரோ. என்னடா அது? திறடா.
இந்த திறக்கிறோம்
பாத்துற. டேய் என்னடா பண்ற? டேய் டேய் மெதுவாடா மெதுவாடா, டேய் மெதுவாடா. திறந்துட்டியாடா?
திறந்துட்டேன் பாபா.
ரைட்ரா, சூப்பர்டா. அப்புறம் நீ சீக்கிரமே தொழிலை கத்துக்கடா.
என்ன பாபா
என்னடா வெறும் சேலையா வச்சிருக்காளுக?
ஒரு பழைய சீலையா இருக்கு.
அடி பழைய சேலைக்கு பிறந்தவளே, இது என்ன வச்சிருக்கான்னு தெரியலையே.
பாவம் அவ புருஷன் என்ன பாடுபடுத்தி வச்சிருக்கான்னு தெரியல.
பாவம்டா, சேலை எடுத்தே செத்துரு அம்புருக்கடா. உன்னையும் காணமாடா. டேய் மாப்பிள்ள, டேய் ஒரு கேர் பண்ணிட்டு தர்றா.
இந்தா இருக்கும்.
ஏறா ஏறா ஏறா, கொன்றா.
இந்தா பாபா.
நான் திறக்கிறேன்டா, கொன்றா.
பாபா
வந்துருச்சா வந்துருச்சா. அம்மா ஏறா, என்ன இருக்குன்னு பாக்குறேன்டா. அம்மா கேர்ப்புன்னு மாட்டிக்கிருச்சா கையில.
என்ன பாபா என்ன ஆச்சு?
இந்தடா மாப்பிள்ள, முதல்ல அங்கிட்ட போயிட்டா. சி, ஏதோ தேளு கடிக்கிற மாதிரியே இருக்குடா.
சரி,
என்னடா ஒன்னையும் காணா மாப்பிள்ள. இது என்ன அது?
அட இது எதுக்கு பாபா?
பணம் போட்டிருப்பாங்களடா.
பணத்தை என்ன புக்லையா போட்டிருக்காங்க, பேங்க்ல கொண்டே போட்டிருப்பாங்க பாபா.
ஐயோ ஆமாடா. என்னடா மாப்பிள்ள தட்டா வருது?
ஆமா, இதை எடுத்து போனா தெருவுல பிச்சை தான் எடுக்கணும். வேற இருக்கான்னு பாரு பாபா.
பாக்குறடா பாக்குறடா. டேய் வேற யாரும் பாக்குறாங்கன்னு போய் பாட்டுவா.
இல்ல பாபா, என்ன தவிர வேற யாரும் பார்க்கல.
டேய் இங்க சொல்லடா, வெளியில எவனா வரான்னு பாடுறா.
வெளியிலையா?
ஆமாடா,
இந்த பாட்டு பாபா.
ஒன்னையும் காணமே. எங்கிட்டு தான் போட்டிருக்காங்க தெரியல.
பாபா பசிக்குது பாபா.
என்னடா டேய் ஏன்டா எக்கப்புறன்ற திருட வந்த இடத்துல பசிக்குதுன்றா. இருடா, இந்த பண்ணை சாப்பிடு, அட்ஜஸ்ட் பண்ணு. இவனை வேற வச்சுக்கிட்டு போற இடமெல்லாம் பண்ண வேற பார்சல் கட்டணும் பொறுக்க. ஆ சிக்கிருச்சுடா. டேய் மாப்பிள்ள வாடா வாடா, கிடைச்சிருச்சுடா வாடா.
சூப்பர் பாபா.
ஆமாடா போடா. டேய் 50 ஒரிஜினல்டா.
பாரு, காசு இல்லை இல்லைன்றாங்க, ஆனா அங்க பாரு நகையா கூச்சி வச்சிருக்காங்க.
போதும்டா போதும்டா. காசு தான்டா இல்லை, நகை இருக்குடா. பண்ண வெளியே தூக்கி போட்டு முதல்ல பொண்ணை தூக்கி உள்ள வைடா.
இந்த வச்சிருவான் பாபா. பாபா வேற பணம் என்ன இருக்கான்னு பாரு பாபா.
பணமெல்லாம் ஒண்ணும் இல்லை, முதல்ல கிடைச்சத கிளம்புடா. டேய் போடா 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 போடா.
சரி பாபா.
என்னடா அது வேற என்ன வச்சிருக்காங்களா?
வேற என்ன இருக்கு? இதெல்லாம் பணம் முறையா இருக்குமோ? வெறும் மூடை தான். சரி, வந்த வரைக்கும் லாபம் போவோம்.
அப்பா பூண்டு குழம்பு.
எங்க போனோன்னு ஆளக்கானா? டேய் மாப்பிள, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க உள்ள?
பாபா பசிக்குது, நீ பண்ண கொடுக்குற எப்படி பத்தும்? அதான் பூண்டு குழம்பு வாய்வுக்கு நல்லது பாபா, சூப்பரா இருக்கு.
நீ போடுற இடமெல்லாம் புறக்கிட்டு இருந்துட்டுற, உனக்கு வாய்க்கு நல்லதில்ல, விஷத்தை வச்சிருவாங்க பாத்துக்க.
போ பாபா, வரேன். அதுக்கு தானே கஷ்டப்படுறோம்.
வாடா வாடா வாடா, சாப்பிட்டு வந்து சொல்டா முதல்ல.
வரேன் போ.
ஏண்டா அப்படி?
அப்பா இப்பதான் உசுறு வந்திருக்கு.
நம்மளும் கொஞ்சம் சாப்பிட்டு இருக்கலாம்.
ஒருவர் கண்ணை குத்திடுவாரு. கா கிலோட தெரியாது போல.
டேய் மாப்பிள, எதுக்குடா மணி அடிக்கிற? மணி அடிச்சு மாட்டி விட்டு போயிடாதடா. வைடா பேசாம, செத்த நேரம் போடுறா.
சும்மா அடிச்சு பார்த்தா ஆசையா இருந்துச்சு.
ஏண்டா அக்கப்புறன்ற? இவனால நம்ம செமத்தி அடி வாங்க போறோம்.
ஓவர் அடிக்குது. ஐ டிவி
டேய் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
போர் அடிக்குது பாபா, அதான் சீரியல் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஏன்டா வீட்டுல இருக்க பொம்பளை தான் போர் அடிக்குன்னு சீரியல் பார்க்கறான்னா திருட வந்த நீயுமாடா? ஏன்டா என்னை போட்டு சித்திரதை பண்ற? பாத்துடா, இடுப்பு வலிச்சிட போகுது பாரு.
சரி பாபா.
இவனெல்லாம் வச்சு என்ன பண்றேன்னு தெரியல.
என்னமா இருக்கு லெவல்.
டேய் மாப்பிள, என்னடா திருட வந்தியா திருவிழாவுக்கு வந்தியாடா? என்னமோ விருந்தாளி மாதிரி அட்டனை காலை போட்டு தூங்கிக்கிட்டு இருக்க.
பாபா நீ தானே பாபா சொன்ன உட்காந்து பார்த்தா இடுப்பு வலிக்கணும், அதான் படுத்துட்டு பார்க்குறேன்.
ஏன்டா இந்த அக்கப்போர் பண்ற? எங்க இவனை ஆளை காணா? அடப்பாவி, தூங்கிட்டியா? டேய் டேய் மாப்பிள, என்னடா தூங்கிக்கிட்டு இருக்க? எந்திரா எந்திரா, ஏன்டா அப்படி பண்ற?
திண்ட மயக்கம் தொண்டனுக்கு வந்துருச்சு, அதான் கொஞ்சம் அசந்துட்டேன் பாபா.
தொண்டை வரைக்கும் தின்னு தின்னு வச்சுக்க, தொண்டையிலேயே மிதிச்சு கொண்டுருவாங்க. தயவு செய்து கிளம்பு, பொருள்லாம் எடுத்தாச்சு, வா கிளம்புவோம், இடத்த காலி பண்ணணும் வா.
சரி போவோம் பாபா.
இவனை வச்சு என்ன பண்ண போறோம்னு தெரியல.
ரைட்டு. டேய் மாப்பிள்ள வாடா.
சொல்லு பாபா. தவறான் பாபா.
என்ன ஆளே வித்தியாசமா மாறிட்டேன். என்னடா மாப்பிள்ள ஹீரோ மாதிரி ஆயிட்ட?
ஆமா பாபா, நிறைய எடுத்துக்கோப்பா.
சரி என்னென்ன எடுத்திருக்க நீ?
ஒரு டிவி ரிமோட்டு
என்னடா என்ன உருட்டுற சவுண்ட்ல இருக்கு? என்னடா அது?
பாபா,
எதுக்குடா மணி
இது 200 ரூபா தரும்.
மணி எல்லாமாடா திருடுவ?
ஆமா பாபா, இங்க ஒரு
ஏன்டா அந்த அக்கப்போறன்ற? என்னடா உலக்க?
பக்கத்து விட்டாயா அரிசி எனக்கு உலக்கில் அடிச்சு கொண்டே கொடுத்தா 50 ரூபா கொடுக்கும்.
ஐயோ தலானி எதுக்குடா?
பாபா படுத்தா நல்லா தூக்கம் வருது பாபா, சூப்பரா இருக்கு. ஒரு புதுசு கவர் கூட பிரிக்கல
என்னடா நீ உன்னையோட பெரிய அக்கப்போற? இது என்னடா டேய் 50 ரூபா ஆப்பிள கூட ஏடா திருடிக்கிட்டு திரிவ?
பாபா. ஜம்மு காஷ்மீர் ஆப்பிள் பாபா.
ஏண்டா போற இடத்தெல்லாம் இப்படி திங்கிறதே திருடுனா எப்படி தான்டா வாழ்க்கையில முன்னுக்கு வரப்போற? உனக்கெல்லாம் எப்படி களவாணி தொழிலை கற்றுக் கொடுத்து கரை சேர்க்க போறேன்னு எனக்கு தெரியல. வந்து தொலை.
சரி பாபா, சீக்கிரம் கூடி சீக்கிரம் கத்துக்கிறேன் பாபா. போ பாபா. இரு பாபா வரேன்.
டேய் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
இரு பாபா, பூட்டிட்டு வந்துடுறேன்.
டேய் பூட்டுன்னு திறந்த வீட்டுலாம் பூட்டக்கூடாதுடா, அது தொழில் தர்மம் கிடையாதுடா. வாடா வச்சுட்டு பூட்டக்கூடாதுடா.
என்ன பாபா சொல்ற?
ஏன்டா இந்த அக்கப்போறன்ற? வாடா என் பின்னாடியே வாடா, முதல்ல திறந்து விட்றா வாடா.
அப்படியா?
இவனோட பெரிய அக்கப்போறாவில் இருக்கு.
சரி, பூட்டையும் இடையும் போட்டலாம்
ஐயோ அப்பா. டேய் எங்கடா போய்கிட்டு இருக்க? ஆடிக்கிட்டு வர்ற ஏன்டா அப்படி?
பாபா. பூட்டையும் காணாம் பாபா.
பூட்டு போட்டிருக்க மாட்டாங்க, தொடடா.
அப்படியா
இதெல்லாம் எவன்டா பூட்டு போடுறேன், மறந்துட்டு போயிடுவாங்கடா.
பாபா? வா பாபா உள்ள.
போடா போடா போடா, உள்ள போடா உள்ள போடா உள்ள போடா உள்ள போடா. உனக்கு என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் இருடா வாரடா.
பாபா பாபா, இது என்ன பாபா ஹார்மோனியம் பூட்டி வச்சிருக்காங்க?
ஹார்மோனியம் இல்லடா அது, இது ஏதோ மிருதங்கம்னு நினைக்கிறேன்.
மிருதங்கம்மா?
சவுண்ட் வரும் அமுக்குனா. டேய் இதை ஏன்டா அமுக்குற? ஏன்டா அப்படி பண்ற?
என்ன பாபா அமுக்குனா கத்துது.
மிருதங்கத்துல அமுக்குனா சத்தம் தாண்டா வரும்.
அப்படியா
வாடா பொருளை தேடுறா, ஏன்டா அப்படி பண்ற?
பாபா?
ஏன்டா அக்கப்போ?
ஒரு குத்தாட்டம் போடுவோம்பா.
டேய் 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 குழப்ப கடிச்சிட்டு போயிடாதடா, வெளியில இருக்க ஆள் வந்துருவாங்கடா.
அப்படியா?
கதவு வேற திறந்துருக்கு, சட்டு புட்டு இருக்கிறத சுட்டிட்டு வெளியேறணும்டா.
சரி
வாடா. ஏன்டா அங்கிட்டு?
பாபா, ஆசையா இருக்கு பாபா, எடுத்து போயிடலாம் பாபா.
டேய் அதை அப்புறம் எடுத்துக்கிறோம்டா, வாடா. இவனை வச்சு என்ன பண்ண போறோம் தெரியலையே, ஒன்னையுமே காணா. ஏண்டா மாப்பிள்ள என்ன வீடே சுத்தமா இருக்கு?
என்ன பாபா காலி பண்ண வீட்டுக்கு வந்துட்டோம் போல பாபா.
ஆமாடா, அதான்டா ஒரு முதலையும் காணாமடா.
இரு பாபா, நான் ஏதாவது ட்ரை பண்றேன்.
என்னத்த இருக்கிறது?
இந்த இருக்கு பாபா,
நாய் என்னடா அது பொம்பளை மண்டை மாதிரி இருக்கு.
நீ கேட்டது
ஓ கொண்டையா?
பாபா. இன்னைக்கு விலைக்கு இது அரை கிலோவுக்கு மேல இருக்கு
ஏண்டா உயிரை கொடுத்து இந்த மயிர் எடுக்கத்தான் வந்தமாடா? ஏண்டா நீ வேற சத்தம் இருக்கிற?
பாபா. இன்னைக்கு வயித்த கழுவிக்கலாம் பாபா.
இதை வச்சா
ஆமா
சரி வா, உசுறு தப்புனா மரணம்னு வந்திருக்கான். இன்னைக்கு மசுறு தான் நமக்கு. வா போவோம். என்ன பொழப்பு, மானங்கட்ட பொழப்பா இருக்கு. இவ்வளவு தூரம் வீடு ஏறி குதிச்சு வந்ததுக்கு இதுதானா?
விட்டிக்கு சட்டி போட்ட மாதிரிட்டு நம்மளை போட்டு கொடுக்க பாக்குறேன்.
போடா உள்ள. ஆத்தாடி ஆத்தா.
அங்கிள், இவன் இது ரொம்ப நோஸ்கல் பண்றியா?
சரிங்க தலைவா, உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, செஞ்சுருவோம்.
அப்படியா?
ம்.
அந்த லாலிபாப் போயிட்டா.
2 லாலிபப்பா? மாப்பிள்ள லாலிபப் தான் கேட்குறேன், குடுறா.
பாபா எனக்கு தான் இருக்கு பாபா.
டேய் சொல்றது கேள்றா, நான் வாங்கி தரேன்டா, குடுறா.
வாங்கி தரணும் பாபா.
ஐயோ, விஷயம் தெரியாமல விளையாடுற, குடுறா தர்றேன்டா, குடுறா. அட குடுறா.
பாபா ரெண்டு தான்.
இந்தா தம்பி, 2 லாலிபப்பு. சொன்ன மாதிரி அங்கிள் வாங்கி கொடுத்துட்டேன். வெளியில போய் எதையும் சொல்லக்கூடாது நம்ம விளையாண்டதை.
சரிங்க அங்கிள்.
ஓகே, அடுத்த வாட்டி வரும்போது என்ன வேணும்?
அடுத்த டைம் மறுபடியும் 4 லாலிபாப் வாங்கிட்டு வந்தோம்.
சரிங்க தலைவா, லாரி நிறைய லாலிபப் வாங்கி தரோம்.
ஓகே டன், போயிட்டு வாங்க.